Makara Rasi திருவோணம் 2026. மனம் உடையும் சோதனைகள் வருது. தாங்கலன்னா வீழ்ச்சி, தாங்கினா உச்ச வெற்றி. சில நேரம் வாழ்க்கை நம்மள உடைக்க வருது போல தோணும். அது நம்மள அழிக்கல, தேர்வு பண்ணத்தான் வருது. 2026 இந்த வருஷம் மகர ராசி திருவோணம் பிறந்தவர்களுக்கு சாதாரண வருஷம் இல்ல. உங்க மனசு கேக்கும், ஏன் இவ்வளவு சோதனை, நான் என்ன தப்பு பண்ணேன்? ஆனா உண்மை என்னன்னா, இந்த வருஷம் உங்கள ராஜாவாக்குறதுக்கு தான். ஒரு விஷயம் மட்டும் நினைவில் வைங்க. இந்த வீடியோ முடியும் வரை பாருங்க. நடுவுல ஸ்கிப் பண்ணினா முக்கியமான ஒரு எச்சரிக்கை தவறிடும். 2026-இல் சனி பிளஸ் குரு பிளஸ் ராகு மகர ராசிக்காரங்களோட மன அழுத்தம், பொறுப்பு, தீர்மானம் இந்த மூன்றையும் ஒரே நேரத்தில் சோதிக்கப் போகுது. வேலை, குடும்பம், பணம், உறவு எல்லாமே ஒரே கேள்வி கேக்கும். நீ உண்மையிலே தாங்குவியா? இது பனிஷ்மெண்ட் இல்ல, இது ப்ரொமோஷன் எக்ஸாம். இன்னும் நம்பிய மனிதர் விலகுவாங்க. நீங்க சைலண்டா தாங்கிய வலி 2026-இல் வெளியில் வரப்போகுது. நான் இவ்வளவு செய்தேன், ஆனா இவர்களுக்கு புரியலையே. இது உங்களை தனிமைப்படுத்தும். ஆனால் அதே நேரம் உண்மையான பலத்தை கொடுக்கும். வருமானம் இருக்கும், ஆனா சேமிப்பு நின்று போகும். செலவு, குடும்பப் பொறுப்பு, எதிர்பாராத செலவுகள். இங்க நீங்க பேனிக் ஆனீங்கன்னா வீழ்ச்சி ஆரம்பம். இவ்வளவு போராடி என்ன பயன்? நான் சரியான பாதையில்தானா? இங்கதான் பலர் தவறுவாங்க. மனச்சோர்வு டிசிஷன் எடுத்தா 2026 உங்களுக்கு எதிரியாகும். உங்களுடைய பிறவி குணம் என்ன தெரியுமா? அடிபட்டு எழுந்து நிற்கிறவன். 2026 உங்கள பேச சொல்லல, காட்ட சொல்லுது. புகார் வேண்டாம், சண்டை வேண்டாம், அமைதி, தொடர்ச்சி, டிசிப்ளின். இது ஃபாலோ பண்ணினா ஜூலை 2026க்கு பிறகு உங்க வாழ்க்கை திசை மாறும். வேலை, தொழில், உங்களுக்கு அத்தாரிட்டி வரும், டிசிஷன் பவர் கிடைக்கும், பெயர் பிளஸ் மரியாதை உயரும். பணம், 2026 எண்டில் ஒரு சோர்ஸ் உங்களை சர்ப்ரைஸ் பண்ணும். குடும்பம் உங்களை மதிக்க ஆரம்பிப்பாங்க. இவன் மாறிட்டான்னு சொல்வாங்க. சனி வழிபாடு, சனிக்கிழமை, அம்மன் அல்லது குலதெய்வம், மாதம் ஒரு முறை. எனக்கு வரும் சோதனை என்னை உயர்த்தட்டும், தினமும் மனசுல சொல்லுங்க. 2026 உன்னை உடைக்க வரல, உன்னை உச்சிக்கு தூக்க வருது. நீ உடைந்தா வீழ்ச்சி, நீ தாங்கினா உச்ச வெற்றி, மரியாதை, மாற்றம். இந்த வீடியோ உங்க மனசுல ஏதாவது அசைத்திருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.